அப்போது இந்த இடத்துல ரசூல்லா என்ன சொல்கிறாங்க? தனது வாக்குறுதியை நிறைவேற்றினாங்க. ஏதோ ஒரு வாக்குறுதி பற்றி அல்லாஹ் ரசூல் என்ன வாக்குறுதி கொடுத்தான் அல்லாஹ் ரசூல்கிட்ட? தனது அடிமைக்கு உதவி. என்ன உத என்ன வாக்குறுதி அப்படின்னா, அல்லாஹ் குரான்ல இந்த நாற்பத்தொன்னுல சொல்கிறான், இதுதான் அந்த வாக்குறுதி. என்ன வாக்குறுதி? எவர்கள் அல்லாஹ் எங்கள் இறைவன் என்று கூறி, யார் அல்லாஹ் எங்களுடைய ரப்புன்னு சொல்லி பின்னர் அதில் உறுதியாக நிலைத்து நின்றார்களோ, அதே ஸ்டாண்டு, எல்லா இறையாண்மையும் அல்லாவுக்கு மட்டும்தான் சொந்தம். பொலிட்டிக்கல், சொசைட்டி, எக்கனாமிக்கல் எந்த இறையாண்மையும் அல்லாவுக்கு தவிர மற்றவர்களுக்கு நாங்கள் சொந்தமாக ஒப்புக்கொள்ள மாட்டோம். இந்த பொருளாதாரம் எப்படி செலவு பண்ணணும் அல்லாவுக்கு தான் உரிமை இருக்கு, அல்லாஹ் மட்டும்தான் டிசைட் பண்ணுவான். அப்படிங்கிற அந்த இதில் யார் இருக்காங்களோ, எவர்கள் எங்கள் அல்லாஹ் எங்கள் இறைவன் என்று கூறி பின்னர் அதில் உறுதியாக நிலைத்து நின்றார்களோ, நிச்சயமாக அவர்கள் மீது வானவர்கள் இறங்குகின்றார்கள். இப்படி ஒரு ஸ்டாண்டு எடுத்தீங்கன்னா அவங்கள வந்து அல்லாஹ் என்ன பண்றான்? மலக்குகள் அனுப்புறான். இது வந்து பூமியிலையும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, மேலும் அவர்களிடம் அவர்கள் கூறுகிறார்கள், அஞ்சாதீர்கள், கவலைப்படாதீர்கள், கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. என்னடா யாரும் ஏற்கலையே, நம்பர் அதிகமாகலையே, பெருசாக ரீச் இல்லையே, கவலைப்படாதீங்க. நான் ஒரு சின்ன கூட்டமாக இருக்கோமே, ஒரு சின்ன நான் மட்டும் இங்கே தானே ஆரம்பிக்கிறோம், பெருசாக நம்மகிட்ட எந்த எந்த பின்புலமும் இல்லையே, எந்த இதுவும் இல்லையே, அல்ல சொல் பயப்படாதீங்க, அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கும் சுவனத்தின் நற்செய்தியினால் மகிழ்ச்சி அடையும். இங்கேயும் வாக்குறுதிங்க, இவங்களுக்கு வாக்குறுதி. யார் அல்லான்னு சொல்லி அதில் வந்து ஸ்டாண்டு சேஞ்ச் பண்ணாமல் இருக்கு. இப்போ சில ஆலிம்கள் வந்து என்ன பண்ணாங்க, அல்லான்னு சொல்லி மேடையில் பேசினாங்க. அப்போ காருக்குள்ளே உட்காரும்போது ஸ்டாண்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. காரில் உட்காந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, ஸ்டேஜு ஸ்டாண்டை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அங்கே ஒரு ஸ்டாண்டு, இங்கே ஒரு ஸ்டாண்டு.